எல்லாருக்கும் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இப்போ எங்க இருக்கோம்னா பெங்களூர்ல இருக்கோம். பெங்களூர்ல வந்து லைஃப் ஸ்டைல் அக்வா பாத்தீங்கன்னா ஹீரோ மாதிரி இருக்காருல்ல, இவர் தான் ஓனர்.
அக்வா.
ப்ரோ, எத்தனை வருஷமா இந்த இது பிசினஸ் பண்றீங்க ப்ரோ?
நன்றி. நான் தேர்ட்டீன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன்.
பதிமூணு வருஷம்.
ஆமாம், இம்போர்ட் பிஸ்னஸ் வந்து ஒரு செவன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கேன். மீதி வந்து சும்மா ஒரு நார்மலாக அக்வேரியம் கடை மாதிரி நான் ரன் பண்ணிட்டு இருக்கேன். இம்போர்ட் வந்து ஒரு செவன் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். அரோவானா மட்டும் ஃபைவ் இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம்.
அரௌண்டா ஃபைவ் இயர்ஸ். நிறைய பேர் வந்து வீட்டில் வாசு மீன்லாம் வளர்க்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படுவீங்க. கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன் எல்லா நம்பரும் தரேன். அந்த ஸ்க்ரீன்ல இவருடைய ஃபோன் நம்பர் தரேன். ப்ரோ, உள்ள போய் பார்த்துடலாமா?
கண்டிப்பாக வாங்க.
பார்த்தீங்கன்னா உள்ள வந்தாச்சு. ப்ரோ, என்னென்ன ஸ்பெஷல் மீன் இருக்கு, என்ன பிரைஸ்ல இருந்து எது வரைக்கும்?
என்கிட்ட இப்போ இப்போ ப்ரெசென்ட்டாக இன்னைக்கு டேட்ல பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அரோவானா. ஐநூறு ஐநூறுரூவாலேருந்து one point two five lakhs வரைக்கும் ரெடியாக இருக்குது ஒரு ஃபிஷ்ஷோட ப்ரைஸ்.
ஐநூறுபா, வெறும் ஐநூறு ரூபாய் தாங்க. என்ன ப்ரோ இது?
இது வந்து இந்தோனேஷியன் சூப்பர் ரெட்.
இந்தோனேஷியன்
ஆமாம், இது வந்து செவன்டி ஃபைவ் தௌசண்ட். ஓகே, இது வந்து செவன்டி ஃபைவ் தௌசண்ட் தான் ப்ரைஸ் ஆஃப் ஃபிஷ்.
எழுபத்தஞ்சாயிரம். அப்படி என்ன ப்ரோ எழுபத்தஞ்சாயிரம் என்ன இருக்கு ப்ரோ?
அது ரேரிட்டி தான் ஃபர்ஸ்ட் திங். அப்புறம் ஜெனட்டிக். இப்போ என்னோட ஜெனட்டிக் வேற, உங்களோட ஜெனட்டிக் வேற, நீங்களோட ஹைட் வேற, என்னோட ஹைட் வேற. அந்த மாதிரி அரவானாலையும் அவ்வளோதான். அதோட ஜெனட்டிக்கை பேஸ் பண்ணி தான் அந்த ப்ரைஸ். அப்புறம் இந்த ஃபிஷ் வந்து இந்தோனேஷியன் ஃபிஷ். ஸோ இந்தோனேஷியால இருந்து மலேசியா போவோம், மலேசியால இருந்து இந்தியாவுக்கு வரும் வயா.
இந்தோனேஷியால இருந்து ப்ரோ எப்படி? இல்ல, எனக்கு ஒரு டவுட் ப்ரோ. இப்போ எல்லாம் நிறைய பிசினஸ் பண்ணிருக்காங்க நினைச்சிருந்தாங்க, எப்படி இந்த ஃபிஷ்ல வந்து ப- பணத்தை போடணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு?
அது வந்து ஹாபி. நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வளர்த்தது ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எங்க டேட் ஒரு சில்வர் நான் வாங்கி கொடுத்தாரு.
நான் வந்து போகும்போது கேட்கலாம் போல, ஒரு படத்துக்கு சான்ஸ் கொடுங்க, ப்ரொடியூஸ் பண்ணுங்கன்ட்டு. அதெல்லாம் பண்ண மாட்டாங்கல்ல ப்ரோ. இப்போ என்னென்ன மீன்லாம் இருக்கு பார்த்துருவாங்க ப்ரோ.
யா, கண்டிப்பா
இது வந்து வாஸ்து மீன் இல்லையா?
வாஸ்து. இதை வாஸ்துன்னு நம்பி நிறைய பேர் வாங்கிட்டு போறாங்க. ஆஹ் இது சைனீஸ் பீப்புள் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லா அங்க முழுகியே டிபெண்ட். என்ன சொல்றது, இதை வச்சா நம்ம இது ஆயிடும்னு சொல்லி நம்பி வாங்கிட்டு போவாங்க. ஹையஸ்ட் மார்க்கெட்டே சைனா தான் இருக்கு.
இல்ல ப்ரோ, இப்போ நார்மலா இங்கிருந்து எக்ஸ்போர்ட் பண்றது பெரிய விஷயம். நீங்க வந்து ஃபிளைட்ல இருந்து கொண்டு வரீங்க எப்படி ப்ரோ?
இம்போர்ட் பண்றோம். ஆமா, இதுக்குன்னு தனியா பர்மிட் எல்லாம் இருக்கு, லைசன்ஸ் வச்சுதான் இம்போர்ட் பண்றோம்.
லைசன்ஸ்னா டூ வீலர் லைசன்ஸ் இல்லைங்க, ஃபிளைட்டை கொண்டு வந்து லைசன்ஸ் வச்சிருக்காரு.
ஃபிஷ்ஷை இம்போர்ட் பண்றதுக்கு தனியா லைசன்ஸ்.
இடம் இல்லை வந்து பிட்ட ஓடும், கண்டுக்காதீங்க. பாத்தீங்கன்னா அரப்பைமான்ற ஒரு மீன் தாங்க. என்னடா இது பேர் வித்தியாசமா இருக்கு நினைப்பீங்க. கொலம்பியால எக்ஸ்போர்ட் பண்ணிருக்காங்க. இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு ஸ்டார்ட் ஆகுது. இந்த ரேட்டு வேற லெவல்ல இருக்கு பாருங்க.
நான்
அதே மாதிரி இங்க வந்து ஒரு மீன் தான் அந்த ரேட்டு. ஜோடி நினைப்பீங்க நிறைய பேர், ஜோடி மீன் கிடையாது, ஒரு மீனோட ரேட்டு தான் இது. வேற லெவல்ல சூப்பரா இருக்கு. இந்த லைஃப் ஸ்டைல் அக்வால வந்து ஸ்பெஷல் வந்து இந்த அரவணா தான் ஸ்பெஷல். இங்க சில்வர் கோல்டன் சொல்லிட்டு ஏகப்பட்ட அரவணா இருக்கு. இங்க பாருங்க, வேற லெவல்ல இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே பயங்கரமா இருக்கு பாருங்க. இது இது மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட அரவணா இருக்கு. அந்த டைப்லயே ஏகப்பட்ட மீன் இருக்கு ஃபுல்லா வந்து. அதே மாதிரி ஃபிஷ் டேங்கும் இவங்க வந்து அஹ், இது பண்ணி கொடுக்குறாங்க, ரெடி பண்ணி தராங்க. குட்டி குட்டியா மீன் இருக்கு பாருங்க. நியோ டெட்ராங்க இந்த மீன் பேரு. வேற லெவல்ல எவ்வளவு சூப்பரா அழகா இருக்கு பாருங்க. அப்பா. இது பாருங்க, அடுத்து பார்க்க போறது வந்து சில்லி சூப்பர் ரெட்டுங்க. இந்த அரவணா வந்து பயங்கரமான ஒரு ஃபேமஸ் இங்க. இது பாருங்க, வேற லெவல்ல பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்குங்க. சூப்பர் ரெட் அரவணா. இது ஒரு அதுதான் வந்து கையில ஒரு பேப்பர் ஒன்று கொடுத்துருக்காரு. இது தனியா சர்டிபிகேட் வாங்கியிருக்காங்க. இந்த சில்லி சூப்பர் ரெட் மீனுடைய ரேட் பாத்தீங்கன்னா நாற்பத்தஞ்சாயிரம். நண்பர்களுக்கு பாத்தீங்கன்னா இது வந்து பேரு அல்பினோ. இது ஒரு இதுவும் ஒரு அரவணா தாங்க, சின்ன மீன். இதோட ரேட் பாத்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். வேற லெவல்ல இருக்கு பாருங்க. பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கு. ஒரு ஐயாயிரத்தி ஐநூறு ரூபா தான். வீட்டுல வாங்கி வச்சா சும்மா வேற லெவல்ல இருக்கும்.
இந்த மீன் பேர் பாத்தீங்கன்னா ரெயின்போ சார்க்குங்க. பாக்கிறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. குட்டி குட்டியா ரொம்ப அழகா இருக்கு பாக்கிறதுக்கு. வேற லெவல் இருக்கு பாருங்க. அது மட்டும் கிடையாது, இந்த சுத்தி பாத்தீங்கன்னா எவ்வளவு டேங்க்ஸ் பாருங்க இந்த ஃபார்ம்ல. லைஃப் ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா எல்லாமே பெரிய பெரிய மீனா இருக்கு. நல்லா வாசு மீன் எல்லாமே அரோனா தான். எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே வெளியூர்ல இருந்து வர வச்சிருக்காங்க. இந்தோனேஷியா, தாய்லாந்து அந்த மாதிரி ஊர்ல இருந்து எக்ஸ்போர்ட் பண்ண மீன் பாருங்க. வேற லெவல் இருக்கு. எவ்வளவு டேங்க் இருக்கு பாருங்க. பாருங்க, அவதார் படத்துல வர மாதிரி இருக்கு பாருங்க. இது பேர் தான் லாப்ஸ்டருங்க. பயங்கரமா இருக்கு பாருங்க. இது பாத்தீங்கன்னா ஒயிட் லாப்ஸ்டருங்க. லாப்ஸ்டர்ல கீழே ஒண்ணு பாத்தீங்களா ப்ளூ கலர் இருந்தது. இது வந்து ஒயிட் லாப்ஸ்டருங்க. இது வந்து ஸ்மால் சைஸ் வரும். நாங்க ரெண்டு இன்ச்சு தான் இருக்கு சைஸ் பார்த்ததுக்கு. இப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா தான். ஆனால் இது ஒன்று கொஞ்சம் கொஞ்சமாக வளரும். இது இது இந்த சைஸ் வந்து இப்படியே இப்படியே இருந்துடாத மட்டும் நினைக்காதீங்க. இது வந்து வளரும். ஏதோ கடல் மட்டும் பார்த்தா திருக்கு மீன் இங்க பாருங்க. ஃபிஷ் டேங்க் உள்ள வேற லெவலில் இருக்கு பாருங்க. திருக்கு மீன் பா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கை வச்சா அப்படியே மேல வருதுங்க. இது இது நம்ம குட்டி மீன். இந்த அரோனுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா கிராஸ் பால். கிராஸ் பால் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதாவது இந்த இந்த ஃபிஷ் டேங்குக்கே வந்து அழகு சேர்க்கிற மாதிரி, மேல அழகு சேர்க்கிற மாதிரி இந்த மீன் இருக்கு. கிராஸ் பால் இதோட நேம் வேற லெவல்ல இருக்கு.
You can see the writing on the pavement. Young kids, they're growing up in basements. Online, a whole new generation. I'ma make mine, so you better go take it. Always they need.